அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சித்திரம் வரைவதாக இருந்தாலும், ஒரு இடத்த அழகுபடுத்துறதாக இருந்தாலும், அந்த சித்திரம் வரைவதற்கு செவர் தேவை. அந்த செவர் மாதிரி உண்டானது தான் நம்ம தொழக்கூடிய ஐங்கால அந்த தொழுகைகள். சுபுஹு, லுஹர், அசர், மக்ரிப், இஷா என்று இருக்கிறதல்லவா? இறைவன் நம் மீது கடமையாக்கி இருக்கிறான் அல்லவா? அந்த ஐங்கால தொழுகைகள் செவர் மாதிரி. நம்ம விசேஷ தினங்களில் இரவு முழுவதும் நின்று வணங்கிட்டு சுபுகை நம்ம விட்டுருவோம். அப்படிப்பட்ட அந்த நஃபிலான வணக்கங்கள் இருக்குது பாருங்க, அது சித்திரம் மாதிரி. நம்மள்ட்ட செவர் இருந்தால் தானே அதில் சித்திரங்கள் வரைய முடியும். பெரும்பகுதியான மக்கள் ஃபர்லை விட்டுருதோம், நஃபிலான வணக்கங்களில் கவனம் செலுத்துகிறோம். நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சுனன் அபுதாவுது, சுனன் நசை, ஜாமியு திர்மிதி போன்ற ஹதீஸு நூற்களில் இந்த ஹதீஸு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மறுமை நாளில் ஆரம்பமாக இறைவன் ஒரு மனிதன்கிட்ட விசாரிக்கிறான்னு சொன்னால் அவனுடைய தொழுகையை பற்றி தான் விசாரிப்பான். அது என்ன தொழுகை? ஐங்கால தொழுகை, கடமையாக்கப்பட்ட ஐங்கால தொழுகைகளை பற்றி தான் இறைவன் ஆரம்பமாக விசாரிப்பானாம். அவ்வாறு விசாரிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த தொழுகை அந்த மனுஷனுக்கு சரியானதாக இருந்தா, நான் நல்ல முறையில் இஹ்லாஸோட இறைவனுக்காக வேண்டி நான் தொழுததாக இருந்தால் அந்த மனிதன் வெற்றி பெற்று விட்டான், நரகத்தை விட்டு ஈடேற்றம் அடைந்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு, அடுத்ததாக அந்த தொழுகை அந்த மனுஷன்ட்ட சரியானதாக இல்லை, அதில் குறைபாடுகள் இருக்குது என்ற ஒரு சூழ்நிலை வரக்கூடிய நேரத்தில் நம்மளை படைத்த இறைவன் வானவர்கள்ட்ட ஒரு உத்தரவிடுகிறான். அது என்ன உத்தரவு என்று சொன்னால், இந்த மனுஷன் ஐங்கால தொழுகைகள் தொழுது இருக்கிறான், அதில் குறைபாடுகள் இருக்கிறது, அதனை சரி செய்யக்கூடிய அளவுக்குண்டான இதர வணக்க வழிபாடுகள், நஃபிலான வணக்கங்கள், சுன்னத்தான வணக்கங்கள், திக்ர்கள் இது போன்று ஏதாவது இருக்குதா, அதை கொண்டு இந்த மனுஷனுடைய அந்த ஃபர்லான அந்த வணக்க வழிபாடுகளுடைய குறைகளை சரி செய்து விடலாம் என்று இறைவன் உத்தரவிடுவான். அவ்வாறு உத்தரவிடக்கூடிய நேரத்தில் நம்மளுடைய ஃபர்லான வணக்க வழிபாடுகளுடைய குறைபாடுகள் நஃபிலான வணக்கங்களின் மூலமாக நிவர்த்தி செய்யப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்கிறாங்க. ஆனால் பாருங்க, நம்மள்ட்ட ஃபர்லான வணக்க வழிபாடுகளே இல்லாத அந்த சூழ்நிலையில் எப்படி நிவர்த்தி செய்ய முடியும்?